குயவனே உன் கையில் களிமண்ணா உடைத்து உருவாக்கும். என் சித்தமல்ல உம் சித்தம் நாதா தருகிறேன் உம் கையிலே. என் சித்தமல்ல.
இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் புலம்பலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 55ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, மகா ஆழமான கிடங்கிலிருந்து கர்த்தாவே உம்முடைய நாமத்தை பற்றி கூப்பிட்டேன் என்று எரேமியா தீர்க்கன் சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். மகா ஆழமான கிடங்கிலிருந்து என்ற வார்த்தை மிகுந்த வேதனையை குறிக்கிறது, மிகுந்த வேதனையை குறிக்கிறது. ஒருவேளை மரண கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது என்ற வசனத்தின்படியே மரணத்திற்கு அருகாமையிலே இருக்கிற ஒரு காட்சியை, ஒரு வேதனையை, அல்லது மரணத்தை தழுவிக் கொண்டிருக்கின்ற ஒரு வேதனையை குறித்து எரேமியா தீர்க்கன் வெளிப்படுத்துவதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, அந்த வேதனை நிமித்தமாய் மிகுந்த மன உளைச்சல், மிகுந்த மன அழுத்தம், மிகுந்த வேதனை, மிகுந்த நெருக்கம், ஒருவேளை இருள் போன்ற ஒரு சூழ்நிலை என்பதாக நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் எரேமியா தீர்க்கன் ஆண்டவரை நோக்கி மக ஆழமான கிடங்கிலிருந்து கர்த்தாவே உம்முடைய நாமத்தை பற்றி கொண்டு கூப்பிட்டேன் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை மரண கண்ணிகள் உன் மேலே விழுந்திருக்கலாம், பாதாள கட்டுகள் உன்னை நெருக்கிக் கொண்டே இருக்கலாம், அல்லது உன்னுடைய சரீரத்திலே காணப்படுகிற வேதனை கொடுமையுள்ளதாக காணப்படலாம். வேதனை நிமித்தமாய் நீ துடித்துக் கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். ஒருவேளை உன்னுடைய சரீர பலவீனத்தின் நிமித்தமாய் நீ மிகுந்த வேதனையோடு கூட, மிகுந்த மன உளைச்சலோடு கூட, மிகுந்த மன அழுத்தத்தோடு கூட இன்னும் நெருக்கப்படுகிற ஒரு சூழ்நிலையிலே நீ காணப்படலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, இப்படி போன்ற மகா ஆழமான கிடங்கிலிருந்து கூப்பிடுகிற உன்னை கர்த்தர் அதிசயங்களினாலே நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் அற்புதங்களினாலே உன்னை நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை நான் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது, உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார் என்ற வசனத்தின்படியே உண்மையாய் அவரை நோக்கி நீங்கள் கூப்பிடுகின்ற பொழுது அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை, எண்ணி முடியாத அதிசயங்களை உங்கள் வாழ்க்கையிலே செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை கடன் பிரச்சனை நிமித்தமாய் நீ செத்து போகலாமோ என்று கூட எண்ணிக்கொண்டிருக்கலாம். வேண்டாம், கர்த்தருடைய ஆவியானவரை நோக்கி பார். அவர் உன்னை பிரகாசிப்பார். அவர் உனக்குண்டான நெருக்கங்கள், பிரச்சனைகள், உன்னுடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் மாற்றி போடுவார். உனக்கு எதிராய் வீசிக்கொண்டிருக்கின்ற பலத்த காற்றை அவர் அமர பண்ண போதுமானவராக இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நீ இது போன்ற சூழ்நிலையை காணப்படுவாய் என்றால், ஆண்டவரே, மக ஆழமான கிடங்கிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், உம்முடைய நாமத்தை பற்றி கொண்டு கூப்பிடுகிறேன் என்று சொல்லி அவரை நோக்கி நீங்கள் கூப்பிடுகின்ற பொழுது அவர் உங்கள் நடுவிலே அற்புதராய் இருக்கிறார். ஒருவேளை நாம் அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரத்திலே வாசிக்கின்ற பொழுது அங்கே ஒரு திமிர்வாதக்காரனை குறித்து வேதம் சொல்லுகிறது. அவனை தாயின் வயிற்றில் சப்பானியாய் பிறந்த மனிதன் என்று வேதம் சொல்லுகிறது. அவனை நாள்தோறும் ஒருவேளை பிச்சை கேட்கும்படியாய் அலங்கார வாசலிலே கொண்டு வந்து வைப்பார்கள். பேதுரும் யோவானும் ஆலயத்திற்குள்ளே பிரவேசித்த பொழுது அவனை பார்த்தார்கள். அவன் அவர்களை உற்று பார்த்தான். வேதம் சொல்லுகிறது, பொன்னும் வெள்ளியும் எங்களிடத்தில் இல்லை, எங்களிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன் என்று சொல்லி நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே எழும்பி நட என்று சொன்ன மாத்திரத்திலே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. அவன் இயேசுவின் நாமத்தினாலே எழுந்து நடந்து குதித்து தேவனை மகிமைப்படுத்தி அவர்களோடு கூட ஆலயத்திற்குள்ளே சென்றான் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை பற்றும் விசுவாசம் உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்ய முடியும். எனவே நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம், நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆண்டவரே, இதற்கு மேலா எங்களால் ஒன்றும் செய்ய இயலவில்லை என்று சொல்லி அப்படி நாமத்தை பற்றி விசுவாசத்தோடு கூட நீங்கள் கூப்பிடுங்கள். அவர் உங்களுக்கு அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் உங்களை நிறைத்து வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலப்படுத்துவாராக. ஆமீன், ஆமீன்.